இந்த இடத்த ஒரு பியகு ஒரு ஒரு கிராமம், இது ஒரு தனி கிராமமாக இருந்தது. இப்போ வாகனங்கள் போக்குவரத்து ரெண்டு எல்லாம் சேர்ந்துட்டுது. இல்லைன்னு சொன்னால் ஒரு தனி கிராமம். இப்ப இந்த தண்ணி வந்து இப்படி நிற்கிது. நாங்கள் இதே வேலை முடிஞ்சு போய்க்குள்ள பின்னரம் போய்க்குள்ள பார்த்தோம்னா தண்ணி எங்கேயும் போய் நிற்கும். சரியா தூரம் போயிடும்.
இதில் நீங்கள் பார்க்கின்ற இந்த பறவைகள் எங்கு இவர்கள் தங்கி இருப்பார்கள் என்றால், இந்த கடலின் உச்சத்தில் இருக்கின்ற இந்த மலையில் தங்கியிருப்பார்களாம். அவ்வப்போது அவர்கள் வருவது தங்குவது இவர்களுடைய வாடிக்கையாகும். இந்த பியகு என்கின்ற இடத்துல இந்த கடற்கரைக்குள்ள கல பல விஷயங்களை பார்க்கலாம். அதுல முக்கியமாக இந்த இடத்துல நீங்க பாருங்க, இந்த கடலுக்குள்ள இந்த இந்த பிராணிகள் எல்லாம் இங்கே இருக்குதாம். அப்ப கட்டாயமாக நாங்கள் இதை கவனிக்கலாம். அது நிச்சயமாக இந்த படிச்சு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இது கட்டாயம் தேவை. இந்த பியகு என்கிற இடத்துல இங்க வந்துட்டோம்னு சொன்னால் அநேகமாக அவர்கள் விரும்பி பார்க்கின்ற இடமாக இருக்கின்றது. இந்த பிராணிகள் எல்லாத்தையும் அங்கு அவர்கள் தூண்டில எடுத்து பார்க்கறது கூட விருப்பப்படுவார்களாம். அது மட்டுமல்ல, இங்க பாத்தீங்கன்னு சொல்லிக்க இங்க பறவைகளை பாருங்க. இந்த பறவைகள் எல்லாம் ஒரு அழகிய பறவை மட்டுமல்ல, பலர் ரசிக்கின்ற பறவை மட்டுமல்ல, இவர்கள் தாங்கள் வந்து பார்ப்பது மட்டுமல்ல, தங்கி இருப்பதும் கூட அவர்கள் ஒரு மலையை தெரிவு செய்திருக்கின்றார்கள். பாருங்கள் அந்த மலையை, அந்த மலை தான் அங்கு உங்கள் கண்களுக்கு தெரிகிறது. பாருங்கள், இந்த மலைக்கு சென்று அவர்கள் அங்கு வசித்து வருவதாக கூட நாங்கள் கூறிக்கொள்ளலாம். அப்படியான ஒரு அழகிய இடத்தை தான் இன்றைக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கடல் மட்டம் ஒரு நாளைக்கு இரண்டு தடவை ஏறும் குறையும் என்று கூறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்று வந்து ஒரு வித்தியாசமாக அலை எழுப்பப்படுகின்றது. அதை நீங்கள் இப்ப பார்க்கலாம். நீங்க பியகு என்கின்ற இந்த கிராமம் இங்க வந்து வாகன தரிப்பிடத்துக்கு வந்து பணம் இல்லை. ஆகவே இந்த இடத்தை ரசிக்க வருகின்ற எம்மவர்களுக்கும் கூட இது உகந்த இடம் என்று ரசிக்க வரும் பொழுது வாகன திரைப்படத்துக்கு நாங்கள் அடிக்கடி காசு கட்டுற ஒரு பழக்கம் இருக்குது. ஆஹ் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இப்படி சிக்கல் படுகின்ற நிலைமையெல்லாம் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த இடம் வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செல்வதற்கு உகந்த இடம். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற இந்த கடல் அலை, இந்த கடலிலே சில வேளையிலாம் அதிகமாக உயர்ந்து அந்த அயல்ல இருக்கின்ற வீடுகளை தாக்குவதும் இருக்கின்றதாம். இதற்காக இவர்கள் தவறாமல் ஆஹ் இவர்கள் காப்புறுதி செய்து இருப்பார்கள். அதாவது அசூரன்ஸ் என்றதை கட்டாயம் செய்து வச்சிருப்போம். என்னன்னா இப்படியான நிலப்பாடு வரும் என்பதற்காக. கடல் நீர் வற்றியிருக்கும், இந்த பக்கங்களுக்கு அலை வராது என்று கூறியிருந்தேன் அல்லவா? இது உண்மையா இல்லையா என்பதனை நிரூபிக்கும் முகமாக இப்போது ஒரு நாளைக்கு இரண்டு தடவை இப்படியான நிலை வந்து செல்கின்றது. ஜூலை பதினைந்துக்கு பின்னர் இந்த தெருக்களை பார்த்தீர்கள் என்றால் கோவில் திருவிழாக்களுக்கு எப்படி மக்கள் திரண்டு வருவார்களோ அது போல இந்த இடத்துக்கு வருவார்களாம் உல்லாச பயணிகள். தூரத்தில் தெரிகின்ற அந்த மலை, அதை சுற்றி இருக்கின்ற இடம், அதுதான் குறிப்பிட்டிருந்தேன். பறவைகள், அந்த அழகிய பறவைகள் தாங்கள் வந்து ஓய்வெடுக்கின்ற அல்லது வசிக்கின்ற இடமாக அதை கருதலாம் என்று. அதை சுற்றி இருக்கின்ற இந்த கடல் அலைகள் இதுவரைக்கும் கூட வந்திருந்தது. ஆனால் இப்போது பாருங்கள், இல்லை.
குறைவதற்கு இப்படியான இயற்கை வளங்களை பார்ப்பதன் ஊடாக அழுத்தங்கள் குறையும் என்கின்றது ஆய்வு. இதனால் தான் என்னவோ மேற்குலக மக்கள் கடற்கரையை நோக்கி வெறுமனே விட்டமின் டிக்காக மட்டும் வரவில்லை, மன அழுத்தத்தை குறைக்கவும் அவர்கள் வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்பகுதியிலே வாழ்கின்றவர்கள் ஒரு பூர்ணமாக நல்லதொரு வாழ்க்கையை வாழ்கின்றார்கள் என்று இந்த பகுதியில் உள்ளவர்கள் கணிப்பது எப்படி என்றால், ஆளுக்கு ஒரு படகாவது இருக்க வேண்டும். அது இயந்திர படகோ அல்லது பாய்மர கப்பலோ ஏதோ இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர் ஒரு மதிக்க மதிப்புமிக்க ஒரு நல்ல மனிதராக கருதப்படுவார். இது இந்த பகுதியில் இருக்கிற குளம். இந்த குளத்துக்கும் பக்கத்தில் இருக்கின்ற ஆத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஆனால் அந்த குளத்தையே எவ்வளவு அழகாக வைத்திருக்கிறார்கள்.